உங்களோட கம்பெனியில் deadstock issue இருக்கா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்காக தான். வணக்கம், this is Vijay from Elite Management Consulting Services. உங்களோட நிறுவனத்தில் வளர்ச்சி நிலையாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய ப்ரொடக்ஷன் அண்டு சேல்ஸ் இது ஒரு தெளிஞ்ச நீரோடை போல் இருக்கணும் சமமாக. இதில் உங்களுடைய ப்ரொடக்ஷனோ இல்லை சேல்ஸோ ஏதோ ஒன்று குறைஞ்சாலும் பிரச்சனை தான். எல்லாருக்குமே நம்மளுடைய கம்பெனியை சிஸ்டமேட்டிக்காக கொண்டு போகணும்னு ஆசை தான். ஆனால் அதுக்கு காரணம் எம்ப்ளாயீஸ் மட்டும் இல்லை, ஸ்டாக் மெயின்டெனன்ஸும் ரொம்ப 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 முக்கியம். அப்போ அந்த ஸ்டாக் மெயின்டெனன்ஸை பொறுத்தளவுக்கு ஸ்டாக்கை அளவுக்கு அதிகமாக வச்சாலும் பிரச்சனை தான், ஸ்டாக்கை கம்மியாக வச்சுக்கிட்டாலும் பிரச்சனை தான். அஸ் அ பிஸ்னஸ் ஓனராக இதை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. ஆனால் நீங்கள் இதை வந்து சரி பண்ணணும்னு நீங்கள் நினைப்பீங்க. அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்றதுல உங்களுக்கு சந்தேகமாக இருக்கா? கவலையப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம். மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள்.